அனைத்து இல்லம் தேடி கல்வி தன்னார்வலர்களுக்கும் வணக்கம். தன்னார்வலர்கள் தங்களுக்கு வட்டார வள மையத்தின் மூலமாக மேப்பிங் செய்யப்பட்டுள்ள பள்ளிகளில் உள்ள மாணவர்களுக்கு காலணி அளவீடுகள் மேற்கொண்டு மிக எளிமையான முறையில் எவ்வாறு இல்லம் தேடி கல்வி செயலியில் பதிவேற்றம் செய்வது என்பது குறித்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதற்கு உங்களது மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு இல்லம் தேடி கல்வி அப்படின்னு டைப் பண்ணிவிட்டு சர்ச் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இல்லம் தேடி கல்வி ஆப் வந்திருக்கும். அந்த இல்லம் தேடி கல்வி அப்படிங்கிற டெக்ஸ்ட் மேலேயே கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு லேட்டஸ்ட் வெர்ஷன் வந்திருந்ததுன்னா அப்டேட் பண்ண சொல்லி கேட்கும். அப்டேட் பண்ணிக்கோங்க. அப்டேட் பண்ணி முடித்ததுக்கப்புறம் ஓப்பன் கிளிக் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஓப்பன் கொடுத்ததும் யூசர் நேம் பாஸ்வேர்ட் டைப் பண்ண சொல்லி கேட்கும். யூசர் நேம் அப்படிங்கிற இடத்துல உங்களுடைய ரிஜிஸ்டர்டு மொபைல் நம்பரும், பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல உங்கள் மொபைல் நம்பரோட கடைசி நான்கு இலக்கம், அட்டு சிம்பிள், உங்கள் இயர் ஆஃப் பர்த்தை டைப் பண்ணிவிட்டு லாகின் பண்ணுங்கள். நீங்கள் லாகின் பண்ணினதும் இது போல் வந்திருக்கும். இதில் மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போங்க. நீங்கள் மேலே ஸ்க்ரோல் பண்ணிகிட்டே போனீங்கன்னா லாஸ்ட்டாக உங்களுக்கு காலணி அளவீடுகள் அப்படின்னு ஒரு ஐக்கன் வந்திருக்கும். அந்த ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். நீங்கள் கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு மேப்பிங் செய்யப்பட்ட பள்ளிகளோட பெயர்கள் காண்பிக்கும். அந்த பள்ளிகளில் எத்தனை மாணவர்கள் இருக்கிறார்களோ அவர்களுடைய எண்ணிக்கையும் காண்பிக்கும். நீங்கள் எந்த பள்ளிக்கு விசிட் போகிறீங்களோ அந்த பள்ளியோட புகைப்படத்தை நீங்கள் ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணின பிறகு தான் உங்களுக்கு வந்து மாணவர்களுடைய பெயர் காண்பிக்கும். அதனால் நீங்கள் அந்த பள்ளியை ஃபோட்டோ எடுப்பதற்கு அந்த பள்ளியோட பெயருக்கு பக்கத்துலேயே ஒரு கேமரா சிம்பிள் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் உங்களுக்கு கேமரா ஓப்பன் ஆகும். நீங்கள் டைரெக்டாக அந்த பள்ளியோட ஃப்ரண்ட் பேஜை ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணுங்கள். நீங்கள் அப்லோட் பண்ணினதுக்கப்புறம் நீங்கள் அந்த பள்ளியோட ஃப்ரண்ட் ஃபோட்டோ எடுத்து அப்லோட் பண்ணினதுக்கப்புறம் உங்களுக்கு அந்த பள்ளியில் என்னென்ன வகுப்புகள் இருக்கிறதோ அந்த வகுப்புகளுடைய நேம் காண்பிக்கும். நீங்கள் எந்த வகுப்பு மாணவர்களுக்கு அளவீடு மேற்கொள்ளணுமோ அந்த வகுப்பு மேலே வச்சு கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணினதும் அந்த வகுப்பில் உள்ள மாணவர்களுடைய பெயர், அவர்களுடைய எமிஸ் ஐடி, செக்ஷன் நேம் இதெல்லாமே காண்பிக்கும். உங்களுக்கு மாணவர்களின் பாத அளவீடுகளை மேற்கொள்வதற்கு வழங்கப்பட்டுள்ள சீட்டில் அந்த மாணவர்களை நிற்க வைத்து அவர்களுக்கு என்ன அளவீடுகள் காண்பிக்கிறதோ அந்த அளவீடை பத்துலேருந்து முப்பதுக்குள்ளே கொடுத்துருக்காங்க. நீங்கள் சரியான அளவீடுக்கு நேராக டிக் பண்ணிக்கோங்க. இதே போல் டிக் பண்ணிவிட்டு அடுத்தடுத்த மாணவர்களுக்கும் நீங்கள் அளவீடுகள் மேற்கொண்டு அவர்களுக்கு என்ன அளவீடுகள் காண்பிக்கிறதோ இது போல் அனைத்து மாணவர்களுக்கும் நீங்கள் டிக் பண்ணிவிட்டு மேலே ஸ்க்ரோல் பண்ணிட்டு போனீங்கன்னா லாஸ்ட்டாக சேவ் அப்படிங்கிற பட்டன் காண்பிக்கும். நீங்கள் சேவ் கொடுத்துருங்க. சேவ் கொடுத்ததும் அடுத்த வகுப்பு காண்பிக்கும். இது போல் ஒவ்வொரு வகுப்பில் உள்ள மாணவர்களுக்கும் அந்த வகுப்பின் பெயரை கிளிக் பண்ணிட்டு அந்த மாணவர்கள் அனைவருக்கும் அளவீடுகள் மேற்கொண்டு இறுதியாக சேவ் கொடுத்து கொள்ளலாம். இதுபோல மிக எளிமையான முறையில் தன்னார்வலர்கள் தங்களுக்கு வட்டார வள மையத்தின் மூலமாக மேப்பிங் செய்யப்பட்டுள்ள பள்ளிகளில் உள்ள மாணவர்களுக்கு காலணி அளவீடுகள் மேற்கொண்டு இல்லம் தேடி கல்வி செயலி வழியாக மிக எளிமையாக பதிவேற்றம் செய்து கொள்ளலாம். நன்றி.